இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. அயோத்தியாவில் ராமர் கோயில் திறப்பு விழா அப்படிங்கிறது ஒரு மத சடங்கோ அல்லது இந்து மத நம்பிக்கையில் இருக்கிறவங்க நடத்துகிற ஒரு திறப்பு விழாவோ மட்டும் அல்ல, அது இந்திய நாட்டினுடைய ஒரு தேசிய விழா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிக மோசமான ஒரு சம்பவத்தை ஒன்றிய அரசாங்கம் அரசாங்கமாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு அரசாங்கம் திறப்பு விழாவுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்கிறது, பாதுகாப்பு கொடுக்கிறது அப்படிங்கிற வேலையில இருந்து நகர்ந்து வந்து அதனுடைய அமைச்சர்கள் பிரதமர் மோடி உட்பட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லோருமே இதை ஒரு தேசிய விழாவை போல, சுதந்திர தினத்தை போல கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடையும் ஒரு தீய நோக்கத்தோடையும் அதற்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அதனுடைய நீட்சியாக அரசாங்கத்தில் அரை நாள் நாங்கள் விடுமுறை கொடுக்குறோம் அப்படிங்கிற அளவிற்கெல்லாம் ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருக்கு. இப்போ ஒன்றிய அரசாங்கம் இப்படி கொடுத்துருக்கு மத்தியில் இருக்கிற பாஜக அரசு அப்படின்னா, மாநிலத்தில் ஆளுகிற பாஜக அரசும் இந்த மாதிரியான சில அறிவிப்புகளை கொடுத்துருக்கு. குறிப்பாக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கம் விடுமுறையை அறிவிச்சிருக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில். இந்த விடுமுறை அறிவிப்பை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் இப்போ ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க, இந்த விடுமுறை அறிவிப்பை ரத்து பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இந்தியா அப்படிங்கிறது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இங்கே ஒரு கோயில் திறப்பு விழாவிற்காக வந்து அரசாங்கமே விடுமுறை அளிக்கிறதும் அதற்கான வேலைகளில் ஈடுபடுறதும் அதில் போய் கலந்துக்கிறதும் அரசாங்கமாக கலந்துக்கிறது அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய மதச்சார்பற்ற தன்மையை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே சீர்குலைக்கக்கூடிய ஒரு செயல். ஸோ இது இந்திய அரசியலமைப்பு சட்ட சாசனத்திற்கு எதிரானது. எதன் அடிப்படையில் இவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பதவியேற்றார்களோ அதனுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி மிக கடுமையான வாதங்களோட அந்த மனுவை வந்து போட்டிருக்காங்க. அது சண்டே வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து Visaranai க்கு வருது. திங்கக்கிழமை திறப்பு விழாவுக்கான அந்த விடுமுறையை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா இந்தியா அப்படிங்கிற நாட்டில் ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு மசூதி, அந்த மசூதியை அத்துமீறி சட்டத்திற்கு விரோதமாக இடிக்கிறாங்க. இடித்தது சட்டப்படி குற்றம் அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. சொன்னதற்கு பிறகு அந்த இடத்துல எந்த விதமான கோயிலும் இல்லை, அங்கே வந்து ஆய்வு செய்து பார்த்ததில் எந்த கோயிலும் இடித்து விட்டு பாபர் வந்து மசூதி கட்டலை அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனாலும் இந்து மக்கள் வந்து அந்த இடத்துல ராமர் பிறந்தார், ராமரனுடைய பிறப்பிடம் அதுதான் அப்படின்னு சொல்லி நம்புறதுனால அதை அவர்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த ராமர் கோயில் அப்படிங்கிறது அந்த இடத்துல கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் முழுமையாக முடிவடையாத இந்த சூழலில், இன்னுமே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கக்கூடிய சூழலில் தேர்தலை மட்டும் மையமாக வச்சு இந்த பாஜக அரசு அவசர அவசரமாக அதை வந்து திறப்பு விழா நடத்துது. ஸோ அப்படியும் நடத்துகிற அந்த அரசாங்கம் அப்படிங்கிறது ஒரு கோயில் திறப்பு விழாவிற்கு பாதுகாப்பு கொடுக்கலாம், அல்லது அதற்கு தேவையான பாதுகாப்பு அளிக்கிறது, காவல்துறையை போடுறது, இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸை ஏற்படுத்தி கொடுக்கறது ஒரு பக்கம்னா, அந்த ஒன்றிய அரசாங்கமே, பிரதம அமைச்சரே, மாநில முதலமைச்சர்களே அதை வந்து போய் தேசிய விழா லெவலுக்கு கொண்டாடுற அளவிற்கு அதில் போய் கலந்துக்கிறதும், அதற்கான பத்திரிகையை அமித்ஷா கொண்டு போய் பல்வேறு இடங்களில் கொடுக்கறதும், ஸோ இந்த மாதிரி அரசாங்கமே முன்னெடுத்து நடக்கக்கூடிய ஒரு ராமர் கோயில் திறப்பு விழா அப்படின்னு ஒரு தேசிய அரசு விழா மாதிரி விடுமுறை விட்டு நடத்துறது அப்படிங்கிறது இந்த நாடு மதச்சார்பற்ற நாடா அல்லது இந்து நாடா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு செயல். அதற்கான பதிலை டைரக்டாக சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே பாஜக இங்கே இருக்கக்கூடிய இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் சட்டத்திலலாம் மிக மோசமான திருத்தங்களை செய்ததோடு இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்துறதுல தீவிரமாக இருக்குது. ஸோ அடுத்து பாக்கி இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். சரி, நீ உட்காந்துட்டு எது உனக்கு கருத்து சுதந்திரம் கொடுக்குது, இப்போ நீ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க இல்லையா இந்த வீடியோவில் அப்படின்னு என்னை யாராவது கேட்டால், இந்த கருத்து சுதந்திரம் தானே உன்னை பேச விடுது, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் தானே இது மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லுது. ஸோ அந்த சட்டத்தையே நான் மாற்றி இது இந்து நாடு அப்படின்னு அறிவிச்சிட்டா நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்டைரக்டாக இந்த இந்துத்துவாவினர், இந்த சங் பரிவார்கள், இந்த RSSகாரர்கள், இந்த பாஜகவினர் இப்போ இந்திய மக்கள்கிட்ட முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக தான் இதை நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி கொடூரமாக மாற்றங்களை வைத்து நாங்கள் வந்து சட்டத்தை மாற்றி கொண்டு வரும்போதும் இங்கே மக்கள் மத்தியில் எந்த விதமான ஒரு எதிர்ப்போ இல்லை ஒரு எதிர்ப்பு குரலோ போராட்டங்களோ வரல. ஸோ இப்படியே இந்த சட்டத்தையும் மாற்றி வச்சுட்டா மட்டும் என்ன கேள்வி கேட்க முடியும்? இப்போ ராமர் கோயிலையும் அரசாங்கமே நடத்துது அப்படின்னு அறிவிப்பு பண்ணிட்டு நாங்கள் விடுமுறை விட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம், யார் எதிர்த்து பேசுகிறா? ஸோ எங்களை எதிர்க்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு மிக மோசமான ஒரு கான்ஃபிடென்ஸோட இவங்க அடுத்த முறைக்கு ஆட்சி அமைச்சு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி இனிமேல் யாருமே இங்கே மதச்சார்பற்ற நாடு, கருத்துரிமையெல்லாம் பேச முடியாத அளவிற்கான ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வருவதற்கான முழு வீச்சில் இவங்க இருக்கிறாங்க. ஸோ இவர்களை எதிர்த்து பேச வேண்டியது யார் அப்படின்னு கேட்டால் வழக்கறிஞர்களும் இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களும் கொஞ்சம் படித்த சமூக ஆர்வலர்கள், கற்றறிந்தவர்கள் ஒவ்வொருவருமே மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இது ஒரு மிகப்பெரிய மோசமான ஆபத்தான ஒரு சூழல் இந்திய நாட்டுக்கு அப்படிங்கிறத அறிவிப்பு செய்யக்கூடிய வகையிலான ஒரு வேலைகள் செய்ய வேண்டிய கட்டாய தருணத்தில் இருக்கும். ஸோ அதனால்தான் அயோத்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு அரசே செய்கிற ஒரு அயோக்கியத்தனம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு மோசமான ஒரு விஷயத்தை இந்த மத்திய அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கமாக இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்ட்ட இடத்துல இருந்து அந்த மசூதியை இடித்து அங்கிருந்து பெறப்பட்ட ஒரு இடத்துல கட்டப்பட்ட கோயிலுக்கு தேசிய விழா போல நடத்த வேண்டிய தேவை அரசுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிச்சாலே இவர்கள் எதை நடைமுறைப்படுத்த தீவிரமாக இருக்கிறார்கள். இந்த இந்திய நாடை இந்து நாடு அப்படின்னு நாங்கள் அறிவிச்சுட்டு போயிட்டே இருக்க போகிறோம், யார் என்ன கேள்வி கேட்க முடியும், இங்கே இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம்கள் எல்லாம் இரண்டாம் தர குடிமகன்களாக நடத்தப்படுவார்கள் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இதை எதிர்த்து ஒவ்வொருவரும் நிச்சயமாக தங்களுடைய அந்த கண்டன குரலை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறோம். இதை பேசுறதுனாலேயே நான் வந்து அப்துல் காதர் அதனால இவர் முஸ்லீமு அதனால தான் வந்து இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு ஈஸியாக கமெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். அது ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த இந்திய நாட்டினுடைய தன்மையை மாற்றுகிற விஷயம் உண்மையா இல்லையா, அதை எதிர்த்து நீங்கள் குரல் கொடுக்க போறீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்ம வைக்கிற கேள்வி. ஸோ தொடர்ந்து Kurukku Visaranai சேனலோட இணைந்து இருங்க. இந்த சம்பவம் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி.